Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். நாளை நாள் பொங்கல் பண்டிகையானது வருது. பொங்கல் பண்டிகை அன்றுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான காய்கறிகள் குழம்பு பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தை பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு இந்த ஒரு குழம்பு கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையுமே வந்து வைக்கணும். அது என்ன குழம்பு, அது வைக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு என்ன குழம்பு வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதை தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ தெரிஞ்சு அதை வைத்து பயனும் பெறலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நாளைய பொங்கல் பண்டிகை என்று கட்டாயம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் சில விஷயங்கள் இருக்குது. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன நாளை நாள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நாளை பொங்கல் அன்னைக்கு வைக்க வேண்டிய அந்த குழம்பை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தை திருநாளை வரவேற்க அனைவரும் நாளை தினத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நாளை தையுடைய முதல் நாள் தை திருநாள், தை பொங்கல் என்று நாளை நாளை சொல்லலாம். இது மகர சங்கராந்தி என்றும் சொல்லப்படும். இந்த தைப்பொங்கல் அன்று நம்மளுடைய வீடுகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. சூரிய பகவானுக்கு மட்டும் இல்லை, உழவர்களுக்கும் இந்த நாளில் நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை திருநாள் அன்று நாம் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடாத ஐந்து விஷயங்களும் இருக்குது. அது என்னென்னங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன ஐந்து விஷயங்கள் செய்யணும், எந்த ஐந்து விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன காய்கறி வைத்து என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை பொங்கல் அன்று செய்ய வேண்டியவை என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தை பொங்கலான நாளை நாள் ஒரு நாள் அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்திடணும். பிறகு புத்தாடை வந்து அணிய வேண்டும். அப்புறம் தை திருநாள் சூரிய பகவானுக்கு உரிய திருநாள். அதனால் சூரிய பகவானுக்குரிய தானியம் கோதுமை. கோதுமையை நாளை நாள் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் செய்வது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ அல்லது முதியோர் இல்லத்திற்கோ நீங்கள் நாளை நாள் ஐந்து கிலோ என்ற எடையில கோதுமையை வாங்கி தானம் கொடுங்க. அது நாளை நாள் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஸோ நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயமாக இந்த விஷயமானது சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் நாளை நாள் சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி. அந்த நேரத்துக்குள் சூரிய பகவானை பார்த்தவாறு நீங்கள் நாளை நாள் இருக்கணும். கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகக்கூடிய சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்கும். அதனால் அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணும். தை முதல் தேதி அதிகாலை உதயமாகக்கூடிய சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்க. நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ரெண்டாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் நெக்ஸ்ட்டு சூரிய பகவானுக்கு நாளை நாள் இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை வந்து சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் நல்லது. இட்லி பூ கிடைக்காதவங்க ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்கு பூஜையில் வைத்து நாளை நாள் வழிபாடு மேற்கொள்ளணும். ஸோ சூரிய பகவானுக்கு நாளை நாள் இட்லி பூவை சமர்ப்பணம் பண்ணும், இல்லைனா செம்பருத்தி பூவை சமர்ப்பணம் பண்ணும். இது மூன்றாவதாக செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் நான்காவது, விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கணும். அப்புறம் உழவர்களுக்கு நன்றி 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 என்ற வார்த்தையை மூன்று முறை சொல்லணும். நாம் மூன்று வேளை சாப்பாடு சாப்பிடுகிறோம் என்றால் அதற்கு காரணம் உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தான். அவர்களை ஒரு நாள் நாளை நாள் மனதார நினைத்து நன்றி செலுத்துவதில் எந்த தவறும் கிடையாது. அதனால் நாளை நாள் நன்றி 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 என்ற இந்த மூன்று முறை சொல்ல மறக்காதீங்க. இது நான்காவதாக கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் ஐந்தாவது, வீட்டு பெரியவங்க குழந்தைகளுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்த வாயார மனதார சொல்ல வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த பத்து ரூபாயாவது பரிசு பொருளாக கொடுக்க வேண்டும். ஐநூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய் மாற்றி வைத்து கொள்ளுங்க. தெரிந்த குழந்தைகள் கையில் எல்லாம் பொங்கல் வாழ்த்து சொல்லி அந்த பத்து ரூபாயை கொடுத்து பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வ வளம் இரட்டிப்பாகும் என்பதை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு அதிசயமானது நடக்கும். இது கண்டிப்பாக வந்து செய்யணும். அப்புறம் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த சீர்வரிசையை செய்யுங்க. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் அண்ணன் தம்பிக்கு திருமணமாகி இருந்தால் உங்கள் அன்னிக்கு உங்கள் தம்பி மனைவிக்கு உங்களால் முடிந்த சீரை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். நாளை நாள் இதெல்லாம் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அப்புறம் பொங்கல் அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. பொங்கல் அன்று ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கக்கூடாது. இரண்டு பானையில் பொங்கல் வைக்கணும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் செய்வார்கள். உங்கள் வீட்டில் எதுவோ அதை கடைபிடித்து கொள்ளுங்க. பொங்கல் பானை வாங்கும்போது மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. அந்த குழம்பு எப்படி வைக்கணுங்கிறத தான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் தேவைக்கு அதிகமாக பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வீணாக குப்பையில் போடக்கூடாது. சில பேர் வீடுகளில் அது பசுமாட்டிற்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நாளை தினம் எல்லாரும் கொண்டு போய் பசுமாட்டிற்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்தால் அந்த ஜீவனால் சாப்பிட முடியாது. அதையும் கொஞ்சம் கவனித்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் மாட்டு பொங்கல், பசுக்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே உணவு இருக்கும். அதனால் நாளை நாள் ஜாக்கிரதையோடு அளவோடு பொங்கல் வைங்க. யாரும் நாளை தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு வெளியிடங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக பொங்கலுக்கு சமைக்கக்கூடிய அந்த பாரம்பரிய குழம்பை சொல்ல போகிறேன். இது ஒன்பது காய்கறிகள் போட்டு செய்வது. இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தை பொங்கலுக்கு பல பேர் வீட்டில் இந்த காய்கறி புளிக்குழம்பு பாரம்பரியமாக வழி வழியாக சமைக்க வேண்டியதாக இருக்குது. அதை நாமளும் வந்து தெரிஞ்சு சமைக்கக்கூடிய வழக்கத்தை கொண்டு வரணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நாலு நாள் ஐந்து காய்கறிகள், அப்படி இல்லைனா வந்து ஒன்பது காய்கறிகள், அப்படி இல்லைனா வந்து பதினோரு காய்கறிகள், இந்த மாதிரி வகையில் நாளை நாள் காய்கறிகள் சேர்த்து குழம்பு செய்யணும். இதில் ஒன்பது காய்கறிகள் வைத்து பொங்கல் காய்கறி புளிக்குழம்பு வைப்பது எப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, முருங்கைக்காய் இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை பயன்படுத்துங்க. இன்னும் சொல்லப்போனால் வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய், மொச்சப்பயிறு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். மற்ற காய்கறிகள் வேண்டுமானால் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது என்னென்ன காய்கறிகள் நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சேர்க்கலாம். ஆனால் மெயினாக இந்த காய்கறிகள் இருக்கணும். ஃபஸ்ட்டு கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, எண்ணெய் இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இதையும் வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு காய்கறிகளை எல்லாம் தோல் சீவி கொஞ்சம் பெரிய சைஸில் வெட்டி கழுவி வைத்துக்கொள்ளணும். இப்போது குக்கரை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம் போட்டு தாளிக்கணும். இவை அனைத்தும் பொரிந்தவுடன் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் பழுத்த தக்காளி இவையும் வந்து காய்களுக்கு தகுந்த அளவு போட்டு நன்றாக வதக்கி கொள்ளணும். அடுத்தபடியாக நறுக்கி வைத்திருக்கக்கூடிய காய்கள் அனைத்தையும் குக்கரில் சேர்த்துடணும். மாங்காய் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வந்து சேர்க்க வேண்டும். இறுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடியை போட்டு ஒரு வதக்கு வதக்கி குழம்புக்கு தேவையான தண்ணீரை ஊற்றி குக்கரை மூடி ஒரு விசில் விட்டால் போதும். காய்கறிகள் அனைத்தும் வெந்திருக்கும். தண்ணீரை நிறைய ஊற்றக்கூடாது. ஒரு விசில் வந்ததும் குக்கரை திறந்து நன்றாக ஒரு முறை கிளறி விட்டு குக்கரை மீண்டும் அடுப்பில் வைத்து தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு ஒரு தாளிப்பு கொடுத்தாலும் ஓகே தான். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு வந்து தள தளன்னு நல்லா புளி ஊற்றுனதுக்கு பின்னாடி கொதித்து கெட்டியாக வரும். அப்போ ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி குழம்பு வந்து நாளை நாள் கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணணும். ஒன்பது காய்கறிகள் போட்டு எந்த குழம்பு வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் நாளை முதல் நாள் புளிக்குழம்பு ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த புளிக்குழம்பு ரெடி பண்ணுவது எப்படி அப்படிங்கிறதும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இதை செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பொங்கல் அன்னைக்கு என்ன காய்கறிகள் போட்டு குழம்பு வைக்கணும் அப்படிங்கிறதையும், என்ன நாளை நாள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.